போலி நிறுவனங்கள் பேரில் டிடிசிபி அப்ரூவல் வாங்க முடியுமா? ஒரு நிதி நிறுவனம் நிதியை திரட்டிக்கிட்டு ஓடணும் அப்படின்னா அவங்களால சவால்களை எதிர்கொள்ளவே முடியாது. முதல் சவால்லையே அம்பலப்பட்டு காணாமல் போயிடுவாங்க. இந்த ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுக்கு நியோமேக்ஸ் நிறுவனம் ஒத்துக்கிட்டதே வாடிக்கையாளர்களை விரைவில் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். தீர்ப்பு கொடுக்குற நேரத்தில் ஏன் நீதிபதியை மாற்றுறாங்க? உலகளவில் இன்வெஸ்டிகேட்டிங் ஜேர்னலிசம் வளர்ந்து வர்ற இந்த காலத்தில் எந்த ஒரு விசாரணை இல்லாமல் இப்படியான செய்திகளை வெளியிடுறது தமிழ்நாட்டில் வழக்கமாயிடுச்சு. நியோமேக்ஸ் நிறுவனம் ஊடகங்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக நியோமேக்ஸ் நிறுவனம் பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசுபொருளாக இருக்கிறதுக்கு நியோமேக்ஸ் நிறுவனம் என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு ஆண்டுகளுக்கு மேலே நியோமேக்ஸ் நிறுவனத்தை பற்றி ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் அது என்ன வார்த்தைகளாக இருக்குது அப்படின்னா, ஐயாயிரம் கோடி மோசடி, நியோமேக்ஸ் நிறுவனத்தோட இயக்குநர்கள் வெளிநாட்டுக்கு தப்பி ஓட்டம், மக்கள்கிட்டேருந்து திரட்டின பணம் வெளிநாட்டில் பதுக்கி இருக்காங்க, இந்த மாதிரியான செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டு இருக்காங்க. வழக்கு தொடர்பான செய்திகளை வெளியிடும் போது கூட உண்மையான சூழலை நீதிமன்றத்திலேருந்து தெரிஞ்சுக்காம நிறுவனத்தை குற்றம் சுமத்தும் வகையிலான மட்டுமே செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. மாதம் பத்து வட்டி தரோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்டேருந்து கோடி கோடியாக பணத்தை திரட்டி வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பதுங்கிட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத செய்தியை, கற்பனை கதைகளை வெளியிட்டாங்க. உலகளவில் இன்வெஸ்டிகேட்டிங் ஜேர்னலிசம் வளர்ந்து வர்ற இந்த காலத்தில் எந்த ஒரு விசாரணை இல்லாமல் இப்படியான செய்திகளை வெளியிடுறது தமிழ்நாட்டில் வழக்கமாயிடுச்சு. இதை எதையும் மறுக்கிறதுக்காகவோ நிறுவன தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்கறதுக்காகவோ நான் இங்கே வரலை. இது குறித்து நம்ம விசாரித்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த இங்கே பகிர போகிறோம். ஊடகக்காரர்கள் தங்களை திருத்திக்கிறதுக்காகவும் மக்கள் ஊடக செய்திகளை எப்படி அணுகி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த காணொலி தயாரிக்கப்பட்டிருக்கு. நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு எப்படி பிரச்சனை உருவாச்சு, அது எப்படி தீர்வை நோக்கி நகரும், அதனுடைய வாடிக்கையாளருக்கு எப்படியான தீர்வுகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பேச போகிறோம். நியோமேக்ஸ் நிறுவனத்தை பற்றி கேள்விப்பட்டவங்களும் ஊடகத்துறையில் இருக்கிறவங்க மட்டும் இந்த காணொலியை பார்த்தா போதும், மற்றவங்க இதை தவிர்த்தரலாம். மதுரையை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய நியோமேக்ஸ் நிறுவனம் மூன்று இயக்குநர்களை கொண்டது அப்படின்னு செய்தி வந்துச்சு. கமலக்கண்ணன், பாலசுப்ரமணியம், வீரசக்தி இவங்களுடைய படங்களை போட்டு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அந்த நிறுவனத்துக்கு இன்னும் கூடுதலான இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்களும் பின்னால் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளிவந்திருக்காங்க. பத்துக்கும் மேற்பட்ட பெயர்களில் போலி நிறுவனங்களை துவங்கி மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க நியோமேக்ஸ் நிறுவனம் அப்படின்னு செய்தி வெளியிட்டாங்க ஊடகங்கள்லாம். ஊடகங்கள் குறிப்பிட்ட அந்த பத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பேரில் சொத்து இருக்குது. அப்படி இருக்கும்போது அது எப்படி போலி நிறுவனங்களாக முடியும்? அந்த நிறுவனங்கள் பேரில் டிடிசிபி அப்ரூவல் வாங்கின ஃப்ளாட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. போலி நிறுவனங்கள் பேரில் டிடிசிபி அப்ரூவல் வாங்க முடியுமா? நம்ம அந்த ஊடகங்கள்னு குறிப்பிடுறோம்ல, அதில் அந்த ஊர் பேர் தெரியாத யூடியூப் சேனல்கள், யானை மேய்க்கிற கூட்டம்லாம் கூட அடங்கும். சொத்து, டிடிசிபி அப்ரூவல் அப்படிலாம் பேசுகிறோமே, அப்போ நியோமேக்ஸ் நிறுவனம் என்ன தான் பண்ணுறாங்க?
நியோமேக்ஸ் நிறுவனம் பதினஞ்சு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வராங்க. பெரிய அளவில் இடங்களை எடுத்து அதை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றுற வேலையை தமிழ்நாட்டில் அவங்க நல்லாவே செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்களோட சில ப்ராஜெக்ட் பகுதியளவு வளர்ச்சியடைஞ்ச நிலையிலையும் சில ப்ராஜெக்ட் துவக்க நிலையிலையும் இருக்கிறத மறுக்க முடியாது. அவங்களுடைய இந்த ப்ராஜெக்டில் இடங்களை எடுக்கிறது, எடுத்த இடங்களை ஸ்மார்ட் சிட்டியாக டெவலப் பண்ணுறதுக்கு தேவையான பொருளாதாரத்தை அவங்களோட அசோசியேட்டாக இருக்கிற பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட இருந்தே சேகரிக்கிறாங்க. பிஸ்னஸ் அசோசியேட்ஸ் அப்படின்னா கூலிக்கு வேலை பார்க்குற கூட்டம் இல்லைங்க, அவங்க தான் அந்த நிறுவனத்தோட பலமே. ஏன்னா அவங்க அப்படி ஒரு கான்செப்டில் இயங்குறாங்க. இந்த பிஸ்னஸ் அசோசியேட்ஸ் அவங்களுடைய நண்பர்கள் உறவினர்களிடம் இயன்ற பொருளாதாரத்தை திரட்டி அதன் மூலமாக இடங்களை எடுக்கிறது, அந்த இடங்களை லே அவுட்டுகளாக பிரித்து டிடிசிபி அப்ரூவல் வாங்கி ரோடு, லைட்டு, தண்ணின்னு அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி அந்த இடத்துல ஸ்கூலு, காலேஜு, ஹோட்டலு, ரெசார்ட்ஸு இது மாதிரி தேவையான டெவலப்மெண்ட்ஸ்களை கொண்டு வந்து அந்த இடத்துடைய மதிப்பை படிப்படியாக உயர்த்துறதுக்கான தேவையான முன்னெடுப்புகளை செய்ய முயன்றிருக்காங்க. இப்படியான நிறுவனம் கடந்த ஆண்டுகளில் சந்தித்த சவால்கள் இருக்குல்ல, அதுதான் இப்போ பேசுபொருளாக இருக்குது. ஒரு நிதி நிறுவனம் நிதியை திரட்டிக்கிட்டு ஓடணும் அப்படின்னா அவங்களால சவால்களை எதிர்கொள்ளவே முடியாது. முதல் சவால்லையே அம்பலப்பட்டு காணாமல் போயிடுவாங்க. அப்படி ஒரு சவாலை எதிர்கொண்டு ஒரு நிறுவனம் அடுத்த கட்டத்துக்கு வருது அப்படின்னா அந்த நிறுவனத்தை நம்ம ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. இதை செய்தியாக கொடுக்குற ரிப்போர்ட்டர் கூட எளிமையாக அணுகலாம். ஆனால் இதை செய்தியாக வடிவமைச்சு வெளியிடக்கூடிய ஆசிரியர் இதை கண்மூடித்தனமாக அப்படியே வெளியிடுறாரு அப்படின்னா அது அவருக்கு ஆய்வு மனப்பான்மையே இல்லைங்கிறத வெளிக்காட்டுது. நியோமேக்ஸ் நிறுவனம் பதினஞ்சு ஆண்டுகளாக வெவ்வேறு தளங்களில் பயணம் செஞ்சுருக்காங்க. அவங்க இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு காரணங்களில் ஒன்று இந்த பதினஞ்சாவது ஆண்டு துவக்கம். அந்த நிகழ்வை ஒட்டி அவங்க அவங்க வர்த்தக முறையை மீறி ஒரு செயலை செஞ்சாங்க. அவங்க கிட்ட ஒரு வர்த்தக முறை இருக்குது. அது ஒரு பெரிய பேசுபொருளான விஷயம். அதை இங்கே இப்போது ஓப்பனாக பேச முடியாது. ஆனால் அது இந்திய சந்தைக்கு சவாலான வர்த்தக முறை. அந்த வார்த்தையை அந்த நிறுவனம் பயன்படுத்தலை, அதை கெட்ட வார்த்தையாக இந்திய சூழலில் மாற்றி வச்சுருக்காங்க. அவங்களுடைய பதினஞ்சாவது ஆண்டு துவக்க விழாவில் அவங்களுடைய வர்த்தக முறையை மீறி பத்திரிகையில் பெரிய அளவில் விளம்பரங்களை கொடுத்தாங்க. அவங்க வர்த்தக முறைப்படி பெரிய அளவில் விளம்பரங்களுக்கு செலவு செய்யக்கூடாது. விளம்பரங்களுக்கு செலவு செய்கிற தொகையையும் அவங்க பிஸ்னஸ் அசோசியேட்ஸ் கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வர்த்தக முறையில் முக்கியமான அம்சம். விளம்பரங்களுக்கு செலவு செய்யும் போது அந்த பணம் ஒரு இடத்துல குவியுது, அதை பிரித்து பிஸ்னஸ் அசோசியேட்ஸ் கூட பகிர்ந்துக்கும் போது எல்லாரும் சேர்ந்து வளரலாம் அப்படின்னு அந்த நிறுவனம் கொள்கை வச்சுருக்காங்க. இதை மீறி பிரம்மாண்டமாக விளம்பரங்கள் கொடுத்தாங்க. விளம்பரம்னா சாதாரண விளம்பரங்கள் இல்லை, முழு பக்க அளவில் பல்வேறு அறிவிப்புகள், செயல் திட்டங்கள் எல்லாம் போட்டு ரியல் எஸ்டேட் துறையை புரட்டி போடுற அளவுக்கு இருந்துச்சு அந்த விளம்பரங்கள்லாம். இந்த விளம்பரங்கள் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா அரசு, ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், மார்க்கெட்டில் இருக்கிற சக போட்டியாளர்கள்னு எல்லாரையும் தம் பக்கம் திருப்புச்சு. இந்த விளம்பரங்களை பார்த்த சக போட்டியாளர்களுக்கு இந்த நிறுவனம் மட்டும் வளர்ந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் வேற எந்த நிறுவனத்திலையும் நிற்கவே முடியாது அப்படின்னு புரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மதிப்பில் விற்பனை செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுடைய விற்பனை எண்ணிக்கைங்கிறது ரொம்ப சொற்பம். ஆனால் இந்த நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய வர்த்தக மதிப்பு கம்மியாக இருந்தாலும் விற்பனையோட எண்ணிக்கை அதிகம். நம்பர் ஆஃப் கவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி.
இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் தான் போட்டியாளர்கள் களத்தில் இறங்கி இந்த நிறுவனத்தை காலி பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருப்பாங்களோன்னு நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ரெண்டு மாதத்தில் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு பதியப்பட்டுச்சு. அது ஊடகங்களில் பெரிய புகைச்சலை கிளப்புச்சு. அதை பார்த்து பயந்த துவக்க நிலை வாடிக்கையாளர்கள் புகார் கொடுக்க நிறுவனத்தை இப்போ நீதிமன்றமும் அரசாங்கமும் முடக்கி வச்சிருக்கு. நியோமேக்ஸ் நிறுவனம் எதிர்கொண்ட சவால்கள் அப்படின்னு பார்த்தா, பஞ்சாயத்து போர்டு அப்ரூவல் இருந்தாலே போதும் ரியல் எஸ்டேட் பிளாட்களை விற்கலாம் அப்படிங்கிற சூழல் மாறி டிடிசிபி அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிற சூழல் உருவாச்சு. அந்த காலகட்டத்தில் அவங்க எக்கச்சக்கமாக வாங்கி வச்சிருந்த பஞ்சாயத்து போர்டு அப்ரூவல் பிளாட்டெல்லாம் உடனடியாக டிடிசிபிக்கு மாற்ற வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அதே காலகட்டத்தில் அவங்க அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு பதிஞ்சு கொடுக்க வேண்டிய பிளாட்டுகள் பதிஞ்சு கொடுக்க முடியாமல் போச்சு. அப்போவே அவங்க கிட்ட வாடிக்கையாளர்கள் தேக்கம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. பிறகு கொஞ்சம் காலம் கடந்து டிடிசிபி அப்ரூவல்லாம் வாங்கி அவங்களுடைய வாடிக்கையாளருக்கு பதிஞ்சு கொடுக்க தொடங்கினாங்க. ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்திலையும் அவங்க வர்த்தகத்தை நேரத்தில் புதிய புதிய பிளாட்டுகளுக்கான புக்கிங்குகளை அவங்களுடைய வர்த்தகர்கள் குழு மூலமாக பெற்றுக்கிட்டே இருக்காங்க. நியோமேக்ஸ் நிறுவனம் அடுத்ததாக எதிர்கொண்ட பெரிய சவால்னா பண மதிப்பிழப்பு, டிமானிட்டைசேஷன். இந்தியாவில் முன்னெடுக்கப்பட்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் பல நிறுவனங்கள் முடங்குச்சு. ரியல் எஸ்டேட் துறை தான் பெரிய அளவில் கருப்பு பணம் புழங்கக்கூடிய துறை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த துறையில் தன்னுடைய வர்த்தகத்தை வச்சிருக்கக்கூடிய நியோமேக்ஸ் நிறுவனம் இதில் எவ்வளோ பெரிய சவாலை எதிர்கொண்டிருப்பாங்க, இதுலேருந்து மீண்டு வந்திருக்க முடியுமா அப்படிங்கிறத உங்களோட முடிவுக்கே விட்டுறேன். ஆனால் இவ்வளோ பெரிய நெருக்கடியிலேருந்து மீண்டு நியோமேக்ஸ் நிறுவனம் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் கட்டாயம் அப்படிங்கிற நெருக்கடியிலிருந்து அவங்க மீண்டு வர்றதுக்குள்ளேயே பண மதிப்பிழப்பு நெருக்கடியும் எதிர்கொள்கிறாங்க. இதுலேருந்து மீண்டு தேங்கி இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இடங்களை பதிஞ்சு கொடுக்கறதுக்கு துவங்குறாங்க. கூடுதலாக அந்த நேரத்துலையும் அவங்களுக்கு வர்த்தகம் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த புதிய வர்த்தகத்துக்கும் பதிஞ்சு கொடுக்க வேண்டிய சூழல் அவங்களுக்கு உருவாகுது. இதே காலகட்டத்திலேயே அவங்க கூடுதலாக சில வேலைகளையும் செஞ்சுருக்காங்க. அதை முழுமையாக இங்கே பார்க்க முடியாட்டியும் புதுசாக இடம் எடுக்கிறது, விற்று முடித்த இடங்களில் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்குறது, ஸ்மார்ட் சிட்டியை உருவாக்குறதுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறது, அவங்களோட அசோசியேட்டாக இருக்கிற துணை தொழில்களை விரிவுபடுத்துறது, புதுசாக எடுத்த இடங்களை லேஅவுட்டுகளாக பிரித்து அப்ரூவல் வாங்குறது, அதில் அடிப்படையான தேவைகளை உருவாக்குறது போன்ற வேலைகளையும் மெதுவாக நகர்த்தி இருக்காங்க. இப்படி சவால்களை எதிர்கொண்டு அவங்க மீண்டு வந்துகிட்டு இருக்கும்போது அடுத்ததாக அவங்க ஒரு பெரிய சவாலை எதிர்கொள்கிறாங்க. அதுதான் கொரோனா காலகட்டம். இந்த கொரோனா காலகட்டத்திலையும் நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு பத்திரப்பதிவு நடக்கலையே தவிர அவங்களுடைய வர்த்தக அணி ஜூம் மீட்டிங் மூலமாகவும் இன்னும் பிற பழைய வாடிக்கையாளர்களை அப்ரோச் பண்ணுறது மூலமாகவும் புதிய விற்பனைகளை குறைஞ்ச அளவு செஞ்சுருந்தாங்க. இதுக்கான பத்திரப்பதிவும் நிறுவனத்தில் தேங்குது. கொரோனாலேருந்து மீண்டு வரும்போது ரெரா வருது. ரெரா அப்ரூவ்டு ஃபிளாட்ஸை உருவாக்குறதுக்கும் இவங்க முயற்சி பண்ணுறாங்க. தேங்கி இருக்கிற புக்கிங்ஸுக்கு பத்திரத்தை பதிஞ்சு கொடுக்குறதோட சேர்த்து இவங்க விற்பனையையும் தொடர்றாங்க. புதிதாக வர்ற புக்கிங்ஸுக்கும் இடத்த பதிஞ்சு கொடுக்க வேண்டிய சூழல் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பதிஞ்சு கொடுக்க வேண்டிய பத்திரப்பதிவு தேக்கங்கிறது அவங்கள்ட்ட தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது. இது அவங்களுடைய தப்பு தான். இதுதான் அவங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க செஞ்ச விளம்பரமும் எதிரிகளை தம் பக்கம் திருப்புறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் எப்படிங்க மோசடி பண்ணும்? அது நிதி நிறுவனம் தாங்க. பணத்தை போட்டால் பணத்தாக்கி தராங்க, வட்டி தராங்க, இப்படி சொல்லி தானங்க வசூலிச்சாங்க. நீங்கள் என்னென்னா அவங்க இடம் எடுக்கிறாங்க, டெவலப் பண்ணுறாங்க, அதை சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா நான் சொல்கிறேன் அது ஒரு வர்த்தக யுக்தி அப்படின்னு.
ஒரு இடத்த ஏக்கரில் வாங்கி அதை பிரித்து ஸ்கொயர் ஃபீட்டில் மாற்றி விற்கிறதுல அடங்கியிருக்கிற லாபம் என்னென்னு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த லாபம் எவ்வளவு சீக்கிரம் விற்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதையும் தாண்டி அந்த இடத்த இன்னும் வளர்ச்சி அடைய செஞ்சு விற்கிறது அப்படிங்கிறது அதில் நிறைய லாபம் பார்க்கறதுக்கான முயற்சி. அந்த லாபம் பார்க்குற முயற்சியை தன்னுடைய வர்த்தகங்களோடு சேர்ந்து நியோமேக்ஸ் நிறுவனம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு வர்த்தக யுக்திகளாக சில விஷயங்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அது மூன்று ஆண்டுகளில் நான்கு ஆண்டுகளில் நீங்கள் வாங்கக்கூடிய இடங்களை மறு விற்பனை செஞ்சு ஒன்றரை மடங்கு ரெண்டு மடங்கு கூடுதல் லாபம் ஏற்படுத்தி தரதா உத்தரவாதம் கொடுத்து அந்த நிறுவனத்தோட மார்க்கெட்டிங் டீம் கஸ்டமர்களை அப்ரோச் பண்ணி வேகமாக விற்பனை செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கு வரும்போதே நியோமேக்ஸ் நிறுவனம் இடத்த எடுத்து பிளாட்டுகளாக பிரித்து அப்ரூவல் வாங்கி எங்களுக்கு மினிமம் ஒரு லாபத்தை வச்சுக்கிட்டு மார்க்கெட்டிங் டீம்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறது தாங்க எங்கள் வேலை. விற்பனை செய்யக்கூடிய குழுக்கள் அவர்களுடைய விற்பனையை பெருக்கிறதுக்காக அவங்களுக்கு இருக்கிற லாபத்துக்கு ஏற்றவாறு சில ஸ்கீம்ஸ் அண்ட் ஆஃபர்ஸாக கொடுத்துருக்கலாம். அதுக்கு நிறுவனம் பொறுப்பேற்காது அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லியிருக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அப்படி அந்த நிறுவனம் சொல்லலை. தப்பிக்கணுன்ற எண்ணம் உள்ள ஒரு நிறுவனம் யாரையோ ஒருத்தரை குறை சொல்லிட்டு தப்பிச்சிருக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு அந்த நிறுவனத்துக்கு. எங்கள் மார்க்கெட்டிங் அடிகள் கையாண்ட வர்த்தக யுக்தி தான் அது, எங்கள் நிறுவனத்துக்கானது அல்ல. நாங்கள் முழுக்க முழுக்க ரியல் எஸ்டேட் நிறுவனம். நாங்கள் இடம் எடுக்கிறோம், பிளாட்டுகளாக பிரிக்கிறோம், டிடிசிபி அப்ரூவல் வாங்குகிறோம், அதை மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்துட்றோம். அவங்க எங்கள் இடத்த விற்கிறதுக்கு பயன்படுத்தின யுக்திகளுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தா அந்த நிறுவனம் தன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்க முடியும். இங்கேயும் அவங்க தங்களுடைய விற்பனையை எந்த சூழலுக்கும் தள்ளாமல் தம் பக்கம் வச்சுக்கிறாங்க. ஏன்னா கம்பெனி நிறுவனமே இந்த விற்பனை குழுக்கள் தான். இதுதான் கம்பெனி தன்னோட பலமாக பார்க்குறாங்க. கம்பெனியோட பலமும் அதுதான். நியோமேக்ஸ் நிறுவனம் இந்த பிரச்சனையை தனக்கானதாக ஓன் பண்ணிக்கிட்டு நீதிமன்றத்தை அணுகிறாங்க. மற்ற நிதி நிறுவனங்கள் வழக்கில் நிறுவனங்கள் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கு, அந்த வழக்கை நிறுவனங்களை எதிர்கொள்கிறாங்க. நியோமேக்ஸ் நிறுவனம் தன் மேலே வழக்கு பதியப்பட்ட உடனேயே நீதிமன்றத்தை அணுகி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைச்சு கொடுத்தா நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு நிறுவனம் டே ஒன்றுலேருந்தே செட்டில்மெண்ட்டை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. நிறுவன தரப்பில் டிடிசிபி வாங்கின இடங்கள் இருக்குது, டிடிசிபி அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணி நிலுவையில் இருக்கிற இடங்கள் இருக்குது, டிடிசிபி அப்ரூவல் வாங்கினா கூடுதல் விலைக்கு விற்கலாம் அப்படிங்கிற இடங்களும் இருக்குது. இந்த இடங்களெல்லாம் கொடுக்குறோம். இதையெல்லாம் முறைப்படுத்தி விற்பனை பண்ணுறது மூலமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறுவனம் டே ஒன்றுலேருந்தே சொல்லிட்டு வராங்க. அப்போது நியோமேக்ஸ் நிறுவனம் மக்கள்கிட்டேருந்து திரட்டின நிதியை இடமா வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நாம நம்பலாம். இந்த ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுக்கு நியோமேக்ஸ் நிறுவனம் ஒத்துக்கிட்டதே வாடிக்கையாளர்களை விரைவில் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா அவங்க ஒரு நிதி நிறுவனமே கிடையாது, தொழில் நிறுவனம். எல்லா நீதிமன்றத்துக்கும் போய் வாதாடி பல ஆண்டுகளுக்கு இந்த வழக்கை இழுக்க முடியும். ஆனால் பிரச்சனை சீக்கிரம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தன்னை நிதி நிறுவனமாக ஒத்துக்கிட்டு ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அதுவுமே இவ்வளவு தாமதமாகுது. இந்த வழக்கோட பின்னணியில் நடந்ததெல்லாம் பெரிய கூத்துங்க. ஏன் விசாரணை அதிகாரியை மாற்றுறாங்க? இதை பற்றி இந்த பற்றி ஏன் செய்தி போட்டிருக்காங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. தீர்ப்பு கொடுக்குற நேரத்தில் நீதிபதியை ஏமாத்துனாங்க, அதுக்கு பின்னணியில் என்ன அரசியல் ஒளிஞ்சிருக்கு? இதை பற்றி யாராவது ஆய்வு செஞ்சு செய்தி வெளியிட்டிருக்காங்களா? இல்லையே.
பொருளாதார குற்றப்பிரிவு கொடுக்குற செய்தியை தனக்கேற்றவாறு திரிச்சு பரபரப்பான தலைப்பை போட்டு வெளியிடுறதுக்கு பேர் தான் ஜேர்னலிசமா? இதில் இன்வெஸ்டிகேட்டிங் ஜேர்னலிசம் வேறு. விசாரணை அதிகாரிகள் அடுத்தடுத்து மாற்றம். காரணம் என்ன? பின்னணியில் யார்? தீர்ப்பு கொடுக்கும் நேரத்தில் நீதிபதி மாற்றம், அரசியல் அழுத்தமா? இந்த மாதிரிலாம் யாரும் ஆராய்ச்சி பண்ணி செய்தி போட மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல்லாம் எக்கச்சக்கம். அதையெல்லாம் உடச்சி பேசணும்னா நிறைய நேரம் எடுக்கும். கண்டிப்பாக பேசுவோம். எல்லாத்தையும் விடுங்க. நிறுவனம் வட்டிக்கு கொடுத்தாங்களா இல்லையா? மாதத்துக்கு பத்து வட்டி கொடுத்தாங்க, வருஷத்துக்கு முப்பத்தாறு பர்சன்ட் வட்டி கொடுத்தாங்க அப்படின்னு முன்னுக்கு பின் முரணா நிறைய பேர் வெவ்வேறு செய்தி சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் பேசிட்டு இதை கடந்து போக முடியாது. வட்டி கொடுத்தாங்களா? இடத்துக்கு வாங்கின அட்வான்ஸுக்கு எப்படி வட்டி கொடுக்க முடியும்? வாங்கின பணத்துக்கு இடத்த கொடுக்கலாம், இடம் இல்லைன்னா வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துடலாம். எப்படி வட்டி கொடுக்கலாம்? வட்டி கொடுத்தாங்கன்னா அப்போ அது நிதி நிறுவனம் தானே. வட்டி கொடுக்குறோம்னு சொல்லி ஆசை காட்டி தானே முதலீட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. இப்படி எல்லாருக்கும் கேள்வி வரும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு வர்த்தக யுக்தி, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, அவ்வளோதான். எப்படி அப்படின்னா, சாதாரண ஒரு ஃப்ளாட் போட்டிருப்பாங்க. எங்ககிட்ட ஃப்ளாட் வாங்கினா தங்க மோதிரம் பரிசு, எங்ககிட்ட ஃப்ளாட் வாங்குற எல்லாருக்கும் ஐநூறு செங்கல் அடிச்சு கொடுப்போம், எங்ககிட்ட ஃப்ளாட் வாங்கினா ஸ்கூட்டர் கார் குலுக்கல் முறையில் பரிசு, குறிப்பிட்ட தேதியில் புக்கிங் செய்கிறவங்களுக்கு ரெண்டு கிராம் நாலு கிராம் எட்டு கிராம் தங்க நாணயம் பரிசு, இதையெல்லாம் தாண்டி எங்ககிட்ட ஃப்ளாட் வாங்கினா வீடு ஃப்ரீ, இப்படியெல்லாம் கொடுக்குறாங்கல்ல. இதெல்லாம் யார் பணம், எங்கேருந்து கொடுக்குறாங்க, எதுக்காக கொடுக்குறாங்க? இதெல்லாம் ப்ரொமோஷன் அண்ட் ஆஃபர்ஸ். இதை அந்த நிறுவனம் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மார்க்கெட்டிங் டீம் மூலமாக தர்றது. மார்க்கெட்டிங் டீம் எந்த மாதிரியான ஆஃபர்ஸை கொடுத்தா இந்த இடங்களை சீக்கிரமாக விற்பனை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு இந்த ஃப்ளாட்ஸ்லாம் எவ்வளோ அடக்க விலை, நிறுவனம் நமக்கு எவ்வளோக்கு கொடுக்குது, இதில் நம்மளுடைய பிஸ்னஸ் கிரெடிட் எவ்வளோ, அதில் நம்மளுடைய கமிஷன் போக எவ்வளோ மிஞ்சுது, அதை நம்முடைய வாடிக்கையாளருக்கு எப்படி ஆஃபராக கொடுக்குறது அப்படின்னு இதை பல்வேறு வகையில் அந்த மார்க்கெட்டிங் டீம் வடிவமைக்கிறாங்க. இதை எப்படி வடிவமைக்கிறாங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆறு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் விற்கலான்னு முடிவு பண்ணுறாங்க நிறுவனம். பக்கத்தில் நாலு லட்ச ரூபாய்க்கு கூட ஃப்ளாட் விற்கும். இவங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட தான் விற்கிறாங்க. ஏன் கூடுதலாக விற்கிறாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிறது ஃப்ளாட்டோடு போயிடும், இது வளரக்கூடிய சொத்தாக இருக்கும். ஏன்னா இவங்க ஃப்ளாட்டை விற்றுட்டு அப்படியே போயிடுறதில்ல, அதன் விலை ஏறுறதுக்கான சில டெவலப்மெண்ட்டை அதே இடத்துல செய்கிறதுக்கான திட்டம் வச்சுருக்காங்க. அந்த வளர்ச்சியாக ஏற்படக்கூடிய லாபத்தில் ஒரு பங்கு அவங்க முன்னாடியே எடுத்துக்க நினைக்கிறாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லைல்ல. இது ஒரு தொழில் யுக்தி தானே, ஒன்றும் தப்பு கிடையாது. இது அவங்க கிட்ட நெருங்கி உட்காந்து பேசினா நல்ல விளக்கம் கூட கிடைக்கலாம். ஒரு ஸ்கூல் கட்டுறவங்களுக்கு அதில் என்ன லாபம் கிடைக்குமோ அது கிடைக்கும். ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறவங்களுக்கு அதில் என்ன வருமானம் கிடைக்குமோ அது கிடைக்கும். ஆனால் ஸ்கூலு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுனால அதை சுற்றி இருக்கிற ரியல் எஸ்டேட் மதிப்பு உயர்ந்திருக்கும். அதுலேருந்து எந்த லாபமும் ஸ்கூல் கட்டினவங்களுக்கோ ஹாஸ்பிட்டல் கட்டினவங்களுக்கோ கிடைக்காது. அதையே ஒரு இருபது ஏக்கர் எடுத்து அதில் ஒரு ஏக்கரில் மருத்துவமனையும் மூணு ஏக்கரில் ஸ்கூலும் கட்டிட்டா மிச்சம் இருக்கிற பதினாறு ஏக்கரில் ஃப்ளாட்டை போட்டு நல்ல விலைக்கு விற்கலாம். மருத்துவமனை கட்ட போகிறேன், ஸ்கூல் கட்ட போகிறேன் அப்படின்னு அதுக்கான இடங்களை ஒதுக்கிட்டு மிச்ச இடத்த ஃப்ளாட் போட்டு கொஞ்சம் கூடுதல் விலைக்கு விற்கிறாங்க. அதுலேருந்து கிடைச்ச லாபத்தை வச்சு ஸ்கூலையும் மருத்துவமனையும் கட்டிடுறாங்க. இது ஒரு சாதாரண ஸ்ட்ராட்டஜி தானே, இதை பண்ணக்கூடாதா? அதனால் அவங்க இடத்த கொஞ்சம் கூடுதல் விலைக்கு விற்கிறாங்க. ஆனால் அதுக்கான வளர்ச்சியை அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. அந்த மூணு நாலு ஆண்டுகளில் அதை ரெண்டு மடங்கு மறுவிற்பனை செய்கிற அளவுக்கான கட்டமைப்புகளை அங்கே ஏற்படுத்துகிறாங்க. சரிங்க, ஆறு லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டாங்க. இந்த ஆஃபர் எங்கேருந்து கொடுக்குறாங்க அதை பற்றி பேசி தானே ஆகணும். ஆறு லட்ச ரூபாய்க்கு ஃப்ளாட் கொடுக்குறாங்க. அந்த ஃப்ளாட்டோட அடக்க விலை மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா இருக்கும், அந்த நிறுவனத்துடைய லாபத்தையும் சேர்த்து.
அந்த மிச்சம் இருக்கிற ரெண்டு லட்சத்தில் மார்க்கெட்டிங் டீம் தங்களுடைய கமிஷன் போக மிச்சத்தை அந்த வாடிக்கையாளருக்கு ஆஃபராக கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு ஆறு லட்ச ரூபா ஃப்ளாட்டில் பத்து பர்சன்ட் கமிஷன் அறுபதாயிரம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மிச்சம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா இருக்குது. அந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயை அந்த கஸ்டமருக்கு ஆஃபராக கொடுக்க முடியும். அதை எப்படி கொடுக்கலாம்? உடனே ஸ்பாட் டிஸ்கவுண்ட்டாக கேஷாக கையில் கொடுத்துடலாம். இல்லை அவங்க வாடிக்கையாளர்களோட தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஆண்டுகளுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு இதை விகிதாச்சார அடிப்படையில் பிரித்து மாதம் மாதம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு யுக்தியை அவங்க வச்சுருக்காங்க. இதை எப்படி நீங்கள் வட்டின்னு சொல்லுவீங்க? இது வட்டின்னா வேறு சிலர் கொடுத்தாங்கல்ல, கோல்டு காயின் வட்டியா? செங்கல் அடித்து கொடுத்தாங்களே அது வட்டியா? வீடையே கட்டி கொடுத்தாங்களே அது வட்டியா? இல்லை காரு ஸ்கூட்டர்னு ஆஃபரில் கொடுக்குறாங்களே அது வட்டியா? அப்படி கேட்கணும்ல. இவங்க பணமாக திரும்ப கொடுக்குறாங்க, வாடிக்கையாளரோட பணத்தை தான் ஆஃபராக அவங்க திரும்ப கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்கள் கடுப்பாக இருப்பீங்கன்னு தெரியும். இதெல்லாம் ஊடகக்காரங்களுக்காக சொன்னேன். நியோமேக்ஸ் நிறுவனம் தப்பே பண்ணலை அப்படின்னு வாதிடலாம் நான் வரல. அவங்க வாடிக்கையாளர்கிட்டேருந்து ஃப்ளாட் புக்கிங்க்கு முழு தொகையும் வாங்கிக்கிட்ட சமயத்திலும் கூட பெரும்பாலும் அவங்களுக்கு பதிஞ்சு கொடுக்க முடியாத நியாயமான காரணங்கள் இருந்தாலும் கூட அதை அவங்க செஞ்சது தப்பு தான். பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அட்வான்ஸ் போட்டு வச்சிருந்தாங்களே தவிர அவங்களும் மீத பணத்தோட பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்க சொல்லி நிறுவனத்தை அணுகலை. இதில் இதுக்கு மேலே ஆராய்ஞ்சி ஐடி இடி வேலையெல்லாம் நான் செய்ய விரும்பலை. இந்த பிரச்சனையெல்லாம் நல்லா தெரியும். தீர்வு எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும்?